தானே. இது வந்து திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லிட்டு போயிருக்காரு. முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். அவையோருக்கும் சபையோருக்கும் நன்றி கலந்த வணக்கம். எனக்கு இங்கே பேசவே வரல, வார்த்தைகளும் வரல, என்ன பேசணும்னு தோணலை. இந்த இன்னுரைன்னு கடைசியில் ஒரு சென்டென்ஸ் சொன்னேன்ல, அந்த இன்னுரை என்னன்னு சொல்லிட்டு போயிடுறேன். முதல் நன்றி ஆசிரியருக்கு. நூலாசிரியர் நிறைய கொடுத்துருக்காரு. அவர் இன்னும் பல பல புக்குகள் எழுதி இன்னும் வரும் சந்ததியினருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட ஆசை. அது வந்து அவருக்கு வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை. நிறைய ஜாம்பவான்கள் இருக்கிற இடம், அவையோர்கள் சபையோர்கள் இருவருமே இன்னும் இருக்கிற இன்னும் மேலும் மேலே ஜாம்பவான்களை கொண்டு கொடுக்கக்கூடிய சபை இது. நான் வந்து ஸ்கூல் பிரின்ஸிபலாக இருந்தேன். இப்போ மேடம் ஜாஸ்மினோட சீஃப் மினிஸ்டர் ப்ரோக்ராமில் சென்னையில் தரமணியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதே ஒரு பெருமை. இது ஏதோ நானே ஒரு புக்கு எழுதிட்ட மாதிரி ஒரு உணர்வு. அந்த இன்னுரையை நான் பேசணும். இன்னுரை என்ன அப்படின்னா, வாசிக்கணும். அந்த வாசிக்கிறத பற்றி ஐயா ஏற்கனவே பட்டிமன்ற பேச்சாளர் சொல்லிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் கண்டிப்பாக என்னோட இந்த வாசிக்கணும் அப்படிங்கிற இந்த பழக்கத்தை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் எல்லார்கிட்டையும் சொல்லுங்கள். யூஸ்வலாக நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்னு நிறைய அறிவுரை சொல்லலாம். இப்போ இங்கே வந்திருக்கிறவங்களே எல்லாமே எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆன்றோர்கள். உங்களுக்கான அந்த எடுத்துரை என்னோட தான் இருக்காது. இன்றைக்கி இதெல்லாம் இந்த அம்மா மெட்ராஸ்லேருந்து வந்தாங்க சொன்னாங்க அப்படின்னு போய் உங்கள் சந்ததியினர்கிட்ட இதை கடத்திடுங்க. அதுதான் எங்களோட விருப்பம். இந்த வாசிக்கிறதுனால என்ன பழக்கம் அப்படின்னா, ஒரு 10 வருஷமாக ஒரு கவிஞர் வந்து நிறைய 100 பாட்டு எழுதுவார். அதை நம்ம ஒரு 1 ஹவரில் படிச்சிடுவோம். ஐயா வந்து ஒரு 10 வருஷம் 100 வருஷம் நடந்த அந்த ஹிஸ்ட்ரியை கொடுத்துருக்காரு ஒரு புக்கில். அதை நம்ம ஒரே நாளில் படித்து முடிச்சிடுறோம். இந்த வாசிக்கிறது வந்து சுவாசிக்கிறதுக்கு மேலே அப்படின்னு பேச்சாளர் சொன்னார். கண்டிப்பாக அதுதான் உண்மை. அவங்கவுங்க கஷ்டப்பட்டு அவங்களோட மூளையில் இருக்க எல்லா அணுக்களில் இருக்கிற அந்த சக்தியை ஃபுல்லாக நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. அது நம்ம எவ்வளோ பேர் கடவுள் நம்மளை வந்து இவ்வளோ அனுபவிக்கிறதுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்கு நம்ம எல்லாரும் நன்றி சொல்லணும். இந்த வாசிக்கிறதுனால என்ன பயன்கள் அப்படின்னா, நம்மளோட அன்பு மேலும் மேலும் பெருகும், ஆற்றல் மேலும் மேலும் பெருகும், இந்த நம்மளோட இதயத்தையே ஒரு புத்துணர்ச்சியாக கொண்டு வரும், நம்மளோட ஈகைத்தன்மையை அதிகப்படுத்தும். இந்த உள்ளமே ஒரு புத்துணர்ச்சி ஆகிடும், முகம் மலரும், நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நல்ல குணம் மேலும் மேலும் வளரும். இது மாதிரி நிறைய பயன்கள் வாசிப்பில் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் இன்னும் மற்றவங்கெல்லாம் பேச வேண்டியிருக்கு. நான் தான் முன்னையே சொல்லிட்டேனே, எனக்கு பேச வரல அப்படின்னா, நான் ஏதோ சாதாரணமாக எல்லா மக்களும் கூடியிருப்பாங்க, அந்த மாதிரி யூஸ்வலாக பேரண்ட்ஸோட கலெக்ஷன் அப்படின்னு நான் நினச்சேன். இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, எல்லாருமே கவிஞர்கள், எல்லாருமே எழுத்தாளர்கள். எங்கிட்ட இருந்து அதிகமாக கடத்திட்டு நீங்கள் கொண்டு போக முடியாது. உங்கள் வீட்டில் போயிட்டு இதெல்லாம் சொன்னாங்க, நீங்கள் படிங்கம்மா அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது வந்து நம்மளுக்கு 3 முக்கியமானது, உணவு, உடை, இருக்கை, இருப்பிடம். அடுத்து வந்து கல்வி. இந்த நாலாவது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தேவைப்படுது. குழந்தைங்களுக்கு எப்படியாவது கல்வியை நீங்கள் கொடுத்துருங்க. கல்வி இல்லைன்னா நம்ம வந்து எதையுமே சாதிக்க முடியாது. இப்போ இருக்கிற தற்சமயம் இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் யாருக்காவது பரிசளிக்கணும் அப்படின்னா புக்கு வாங்கி கொடுங்க. மேலும் மேலும் புக்கு வாங்கி கொடுங்க. மரம் நடணும், புக்கு கொடுக்கணும். அடுத்து கல்வியை வளர்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். இது செய்தாலே நம்ம நாடு வந்து இந்திய நாடு இப்போவே வரலாற்றில் பெயர் இருக்குது, இன்னும் பெரிய பேரும் புகழும் வரும். அது கண்டிப்பாக நம்மளால் முடியும். படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். படித்ததை மற்றவங்களோட ஷேர் பண்ணணும், பிறருக்கு உதவுற மாதிரி ஷேர் பண்ணிக்கணும். அதுக்கெல்லாம் நிறைய மேற்கோள், நிறைய அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே இருக்குது. யூஸ்வலாக நான் சொல்லுவேன், டைம் இல்லை. அடுத்து வந்து நீங்கள் அந்த படித்ததை அப்படியே விட்டுறக்கூடாது. நாங்கள் லாஸ்ட் மந்த்து அடிக்கடி நானும் மேடம் ஜாஸ்மினும் நிறைய மீட்டிங் போவோம், நிறைய இடத்துல பேசுவோம். படித்ததை அப்படியே விட்டுறாதீங்க, படித்ததை எழுதுங்க. உங்களால் முடிஞ்சதை ஒரு 4 வரி ஒரு சென்டென்ஸாக எழுதுங்க, ஒரு கவிதையாக எழுதுங்க, புது கவிதையாக எழுதுங்க, சரித்திரமாக எழுதுங்க. எப்போ ஒருத்தர் எழுத ஆரம்பிச்சிட்டாலே அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நூலாசிரியராக ஆயிடுவாங்க. இன்னொருத்தர் ஒரு கோட் பண்ணார், நீங்கள் வீட்டில் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, பறவைகளோட 10 வருஷம் 20 வருஷம் இருந்தாலும் நம்ம ஒரு பறவையாக மாற முடியாது. அதே மாதிரி தான் ஒரு இயற்கை சூழ்நிலை, இயற்கையோட போய் ஒன்றிடுறோம். ஆறு கூட பேசுவோம், நீர்வீழ்ச்சியோட பேசுவோம். அதோட நம்ம ஒன்றி போனாலும் எவ்வளோ நாள் இருந்தாலும் நாம் ஒரு நீர்வீழ்ச்சியாக மாறவே முடியாது. ஆனால் ஒரு 10 வருஷம் இல்லை, ஒரு 5 வருஷம் ஒரு புக்கை படித்தாலோ ஒரு நூலகத்துக்குள்ளே இருந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நூலாசிரியராக ஆக முடியும். அதுதான் நம்மளுக்குள்ள ஒரு சிறப்பு, மனிதருக்குரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. கண்டிப்பாக வரும் சந்ததியினருக்கு நீங்கள் புக்கை பரிசீலிங்க. படித்ததோடு விடக்கூடாது, படித்ததை எழுதணும். இது கண்டிப்பாக செய்யணும். இன்னும் நிறைய பேசிட்டு போகலாம். இந்த சான்ஸுக்கே நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். இந்த ஜாம்பவான்கள் இருக்கிற இடத்துல எனக்கும் ஒரு சேர் கொடுத்து என்னையும் மதித்து என்னையும் பேசி எனக்கும் பொன்னாடை போர்த்தி, நான் வந்து அவ்வளோவா ரொம்ப நிறைய டிவி புகழ் எல்லா சென்டென்ஸுமே எல்லா அறிவுரையுமே இப்போ பாரதி பாஸ்கர், பர்வீன் சுல்தானா, ராஜா, எல்லா பட்டிமன்ற பேச்சாளர்கள் ஒரு நூற்றுக்கணக்கில் இருக்காங்க. அவங்களே கொடுத்துட்றாங்க. நாங்கள் புதுசாக ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு புது அறிமுகம் உங்களெல்லாம் பார்க்கக்கூடிய நல்லோரை காண்பதும் நன்றே, நல்லோருடன் பேசுவதும் நன்றே, நல்லோருடன் இருப்பதும் நன்றே, இது ஔவையார் சொன்னது. அந்த மாதிரி நல்லோரோட எங்களை இருக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நூலாசிரியர் இன்னும் நிறைய புக்ஸ் எழுதணும், எல்லாரும் நம்ம படித்து அதில் பயன்பெறணும். Thank you sir, thank you.